உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam செல்லணும் பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு guru vakra nivarthi பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது முக்கியமான பதிவு. ஏன் அப்படின்னா மிதுன ராசி அப்படின்னாவே நிறைய பலவிதமான போராட்டமான வாழ்க்கையை கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளாக சந்திச்சுட்டு வரீங்க. வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை, வாழ்க்கையில் நான் நினச்சது எதுவுமே வரமாட்டேங்குது, நிறைய புத்திசாலித்தனம் இருந்து நான் மட்டும் என் வாழ்க்கையில தோற்றுக்கிட்டே இருக்கேன், நான் ஐடியா கொடுத்தவங்களாம் நல்லா இருக்காங்க, ஆனால் எனக்கு மட்டும் எதுவுமே நடக்க மாட்டேங்குது, அவ்வளோ ஒரு மோசமான ஆளாக ஆயிட்டேனா நான் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு நிலையில தான் மிதுன ராசி அன்பர்கள் இருக்கீங்க. இந்த மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது மிருகசீரிட நட்சத்திரம், punarpoosam நட்சத்திரம், thiruvathirai நட்சத்திரம். இந்த அன்பர்கள் ரொம்ப ரொம்ப மனக்கவலையில் இருக்கீங்க, கஷ்டத்தில் இருக்கீங்க. நிறைய மாற்றங்கள் ஏதாவது வந்துடாதா, ஏதாவது ஒரு அதிசயம் நடந்துடாதா, பலவிதமான பயிற்சி சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு மட்டும் நடக்கலை, மிதுன ராசிக்காரங்க மற்றவங்களும் நடக்குது, என் ஃப்ரெண்டுக்கு நடக்குது, எனக்கு நடக்கலை அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை கண்டிப்பாக பார்த்துக்கணும். நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் ஒரு சனி திசையோ ஒரு புதன் திசையோ நடக்கும்போது கண்டிப்பாக வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். அதற்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறைய முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. நிறைய பேர் என்ன நினைக்கிறோன்னா, நம்ம எல்லா அறிவும் இருக்குது, எல்லா விஷயம் இருக்குது, ஆனால் சிலதெல்லாம் முயற்சி பண்ணுறோம் நடக்க மாட்டேங்குது. அது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்ம வினை. இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, பிஸ்னஸ்க்கு பண்ணக்கூடிய நபர்கள் வேலைக்கு போகிறாங்க. நிறைய பேர் உள்ளூர்லேயே ஒரே கம்பெனியில் இருக்கும்போது என்ன ஆகுங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரும். ஒரு தசை மாறும்போது உங்களுடைய திசை மாற வேண்டும், உங்கள் வாழ்க்கை மாறி தான் இருக்கணும், வேறு வழியே கிடையாது. அதனால தான் வாழ்க்கையில் ஒரு அப்ஸ் அண்ட் டவுன் எப்பவுமே இருந்துட்டு தான் இருக்குது. ஒரு காலகட்டத்தில் பணம் நிறைய வருது, ஒரு காலகட்டத்தில் பணம் வர மாட்டேங்குது, ஒரு காலகட்டத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்கிறோம், ஒரு காலகட்டத்தில் சந்தோஷமாக இருக்கிறோம். இப்படி ஒரு சூழ்நிலை மாற்றம் ஏற்படுவதற்கு உங்கள் ஜாதகத்தில் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய தசா பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் மிதுன ராசி அன்பர்களுக்கு இப்போ குரு பகவானுடைய வக்கர நிவர்த்தி வருகின்ற பிப்ரவரி மாதம் நாலாம் தேதியிலேருந்து இருக்க போகுது. அடுத்த ஒரு நான்கு மாதங்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு பொன்னான காலமாக இருக்க போகுது. நிறைய முயற்சிகள் வெற்றியடையக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. ஏன் அப்படின்னா இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பணத்தை கொடுக்கக்கூடியவர், பொருளை கொடுக்கக்கூடியவர். நிறைய ஒரு ராசி பயிற்சி பலன் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஏன் gurupeyarchi ரொம்ப அதிகமாக சொல்கிறோம் அப்படின்னா, குரு பகவான் தான் தனக்காரகன்னு சொல்லுவோம். உங்கள் ஜாதகத்துல குரு பகவான் நல்ல நிலையில இருந்தால் பணம் எப்பவுமே வந்துக்கிட்டே இருக்கும். சில ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா குரு பதினொன்னுல இருக்கும், பணம் வந்துக்கிட்டே இருக்கும். சில ஜாதகத்துல குரு ரெண்டுல இருக்கும், பணம் வந்துக்கிட்டே இருக்கும். சில ஜாதகத்துல அஞ்சுல இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் உங்கள் ஜாதக அமைப்பு எப்படி இருக்கோ அதே போல் கோச்சாரத்துலேயும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வருகின்ற பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு கொடுக்க போறாரு. இந்த பனிரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது விசேஷமான்னு கேட்டால் சில விசேஷங்கள் உண்டு, சில கெட்ட விஷயங்களும் உண்டு. எதுக்கு நல்ல விஷயம் அப்படின்னா, குரு பகவான் வக்கர நிவர்த்தி பனிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வை ஐந்தாம் இடத்து பார்வை உங்க ராசிக்கு நாலாம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல வரும். முதல்ல ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு வருகின்ற பிப்ரவரி மாதத்துல ஒரு நிம்மதியா இருக்கும். அந்த நிம்மதி நிம்மதி எப்படி வரும்? சார் எனக்கு ஊர்பட்ட கடன் இருக்கே சார், நான் எப்படி சார் நிம்மதியா இருக்கிறது? அப்ப அந்த கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வரும்போது என்ன ஆகும்? கண்டிப்பா நிவர்த்தி வரும். முதல்ல நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, நம்ம விஷயங்கள் நம்ம பேசக்கூட முடியாம சில பேர் ஃபோன் கூட எடுக்க முடியாம சில பேர்லாம் இருப்பீங்க. ஐயோ அவர் பேசுறாரு, பணம் கொடுக்கணுமே, கேட்பாரு, ஏதாவது சொல்லுவாரு, நம்மளும் இவ்வளவு நாள் சொல்லிட்டோமே, அதனால பேச முடியாம இருப்பீங்க. அந்த தைரியம் முதல்ல வரும். நம்மளாலையும் கடன் கிடைக்க போறோம், நம்ம ஏன் பேசாம இருக்கிறோம், நம்ம பேசுவோம், நம்ம அடுத்த மாசம் தருவோம்னு சொல்லுவோம் அப்படின்ற ஒரு தைரியம் வரும். அந்த தைரியம் எப்போ வரும்? வாய்ப்புகள் வரும்போது வரும். அந்த வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக குரு பகவானுடைய வக்கர நிவர்த்தி கால பலன்கள் இருக்க போகுது. முக்கியமா அந்த நாலாம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானம். அதே போல மிதுன ராசி என்பவர்களுக்கு வருகின்ற பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் அம்மா மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நீண்ட காலமா ஒரு அம்மா கிட்ட ஒரு பணம் கேட்டிருக்கீங்க, இல்லை அம்மா ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அவங்களால செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைலாம் கடந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும். ஆனால் வரக்கூடிய காலகட்டத்தில் அவங்களால உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் நடக்க போகுது. அதே போல நாலாம் இடத்தை குரு பார்க்கிறது இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும், வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். தொழிலில் ரியல் எஸ்டேட்டில் யார் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடம்லாம் வாங்கி சேல்ஸ் பண்ணலாம்னு நினச்சி அட்வான்ஸ்லாம் கொடுத்து சில பேருக்கு நின்று போயிருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இடத்துல பிரச்சனைகள் வந்திருக்கும். இல்லை இந்த இடம் ஆரம்பிச்சதுலேருந்தே எனக்கு கடன் அதிகமாகிட்டு இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களாம் இருப்பீங்க. அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த நேரம் சரியில்லாத போது எடுத்தனால வந்த பிரச்சனை. ஆனால் அந்த குரு வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் என்னங்கன்னா கட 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 கடன்னு உங்களுடைய இடம் விற்கும், வீடு விற்கும், இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வரும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த இடம் விற்று உங்களால் கடனே கட்ட முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் கடன் கட்டக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் கொடுக்க போறாரு. அதே போல குரு பகவானுடைய பார்வை, குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். இந்த ஆறாம் இடத்தை பார்க்கும்போது என்னன்னா சத்ரு ஸ்தானங்கள், சத்ரு ஆறாம் இடம்ன்றது சத்ரு. அப்ப உங்களுக்கு தொழில் போட்டிகள், எதிரிகள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் வந்து அவங்க உங்க பக்கம் எதுவும் பெருசா யோசிக்காம செய்யாம நீங்க அவங்களை வென்று அவர்களை வென்று வாழ்க்கையில ஒரு அடுத்த நிலைக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பையும் இந்த குரு பகவான் வக்கர நிவர்த்திக்கு அப்புறம் கொடுக்க போறாரு. நிறைய பேருக்கு வேலை சம்பந்தமான பிரச்சனை நிறைய சந்திச்சிட்டீங்க.
அதுவும் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அப்படின்னா ஐயோ வேலைக்கு ஏண்டா போகிறோன்னு இருக்கு சார், நிறைய டார்ச்சர் பண்ணுறாங்க, மேலதிகாரி தொல்லை, கீழே சப்போர்ட் பண்ணுறாங்க, யாராவது ஒருத்தர் போட்டு கொடுத்துறாங்க சார். நம்ம வாயை வச்சு சும்மா இருக்க மாட்டோம், நம்ம பயங்கர புத்திசாலின்னு சில விஷயம்லாம் சொல்கிறோம், அதை சில பேருக்கு மேலே இருக்கவங்களுக்கு பிடிக்கல, இவன் எப்படி சொல்கிறான் அதெல்லாம் இவன் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி நிறைய பேர் என்னை பாலிடிக்ஸ் பண்ணி என்னை வேலையை விட்டு அமுச்சிட்டாங்க சார், நான் அதனால் வேலையை விட்டு வந்துட்டேன் சார், அதனால் எனக்கு வேலை இல்லாமல் இருக்குது சார்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த குரு பகவானுடைய வக்கர நிவர்த்தி ஆன உடனே கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் வரப்போகுது. அதற்கான முயற்சிகளை செய்யணும். ஆனால் அதே போல் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தையும் குரு பார்ப்பார். அப்போ எட்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது தேவையில்லாத அலைச்சல்கள், தேவையில்லாத உடல்நிலை பாதிப்புகளும் வரும். அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்த ஒரு நான்கு மாதங்களுக்கு உங்கள் ராசிக்கு அடுத்து மே மாதம் பயிற்சி ஆக போகிறார், அதுக்கப்புறம் பிரச்சனை வராது. ஆனால் அது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். யாருக்கெல்லாம் ஏற்கனவே பிபி இருக்குது, சுகர் இருக்குது, அவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. நீங்கள் எங்கேயா போய் வெளில தண்ணி குடித்தேன், வெளில சாப்பிட்டேன்னு சொல்லி ஒரு அலர்ஜி ஆகிடலாம், இல்லை ஏதாவது ஸ்டொமக் அப்செட் ஆகிடலாம், இல்லை ஏதாவது கழுத்து சம்மந்தமான பிரச்சனைகள் வரலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. நிறைய பைக் ஓட்டுவீங்க நீங்களாம், நிறைய ஊர் சுற்றுன்னு நினைப்பீங்க. அப்போ என்ன ஆகும், அந்த கழுத்து வலிலாம் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது, இடுப்பு வலி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் மிதுன ராசியில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல guru vakra nivarthi ஆகும்போது நிறைய பேருக்கு டிரான்ஸ்ஃபர் ப்ரொமோஷன் வரும். டிரான்ஸ்ஃபர் கொடுத்து ஒரு ப்ரொமோஷன் கொடுப்பாங்க, அதுக்கு ரெடியாக இருங்க. அதை விட்டுட்டு நீங்கள் இல்லை இல்லை எனக்கு டிரான்ஸ்ஃபர் வேண்டாம், எனக்கு நான் ப்ரொமோஷன் தான் வேணும்னு நினச்சா அதுக்கான வாய்ப்பு இப்போதைக்கு இல்லை, வர மே மாதத்துக்கு அப்புறம் இருக்குது. அப்போ நீங்கள் ஏதாவது வெளியூர் மாறணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். சார் நான் வெளியூர் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறேன் சார், வெளியூர்லாம் அப்ளை பண்ணேன் சார், எதுவும் வரல சார் அப்படின்னா கண்டிப்பாக பிப்ரவரி நாலாம் தேதியிலேருந்து ரெடியாக இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெளியூரில் வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு வெளிநாடு போவதற்கான ஒரு வாய்ப்பும் வரக்கூடிய அற்புதமான தருணமாக இருக்குது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமான சூழ்நிலை சூழ்நிலைகள் இருக்குது. இப்போ வெளிநாட்டில் இருக்கீங்க அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் ஒரு நல்ல சூழ்நிலை. இப்போ நிறைய வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியாக இருக்கீங்க அப்படின்னா எங்கே சார் எங்களே வேலையை விட்டு அமுச்சிடுவாங்க போல இருக்கு சார், நானே இந்தியா தான் வர வேண்டியிருக்கு போல இருக்குன்னு நினச்சிட்டுலாம் இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாம் சூழ்நிலை அப்படியே பிப்ரவரி மாதம் நாலாம் தேதிக்கு அப்புறம் மாறும், ஒரு வாய்ப்பு வரும், பரவாயில்ல நம்மளுக்கு இங்கே இருக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கு போகணும்னு யோசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்க போது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு பிஆர் ஸ்டேட்டஸ் வரக்கூடிய அடுத்த நாலு மாசத்துல கிடைக்க போகுது. அதற்கான முயற்சிகளும் செய்யலாம். பர்மனெண்ட்டாக அங்கே இருக்கிறதுக்கான சூழ்நிலை வரும். சில பேர் வெளிநாட்டில் போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் சுயஜாதத்தை பார்த்துங்க, என்ன பண்ணலாம், உங்கள் ஏதாவது இடைமாற்றம் தேவையா, இல்லை அங்கே ஏதாவது ஒரு வேலை மாற்றம் பண்ணணுமா. எல்லாருமே என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பிரச்சனை பெருசானதுக்கு அப்புறம் தான் ஒரு ஜாதகம் பார்க்க வராங்க நிறைய பேர். அந்த பிரச்சனை ஏதோ ஒரு சின்ன அரசல் புரசலாக இருக்கும்போது நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா அதற்கான தெய்வ வழிபாடு, அதற்கான வாழ்க்கை மாற்றங்கள் பண்ணும்போது அந்த பிரச்சனையிலேருந்து ஈஸியாக வெளில வரலாம். அதுக்கு தான் அந்த ஜோதிட சாஸ்திரமே கொடுத்துருக்காங்க. ஏன்னா மனிதனாக பிறக்கப்பட்டவங்க எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை வரும், வராமல் இருக்கவே இருக்காது. அப்போ அந்த பிரச்சனைலேருந்து வெளில வர்றது எப்படி, அதற்கான முயற்சிகள் என்ன, அதற்கான தெய்வ வழிபாடு என்ன, நாங்கள் அதெல்லாம் தான் சொல்லுவோம். நாங்கள் கிளாஸ் நடத்தும்போது, பிரசனம் கிளாஸ்லாம் நடத்தும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோவிலையும் ஒவ்வொரு தெய்வத்தை வச்சுருக்காங்க.
ஒரு பெருமாளுக்கே பல பெ- பெயர்கள் உண்டு, ஒரு சிவனுக்கு பல பெயர்கள் உண்டு. இதெல்லாம் காரணம் என்ன? அப்போ ஒவ்வொரு ஜாதகத்திலையும் இருக்கக்கூடிய விஷயங்கள், ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ஒவ்வொரு தெய்வ வழிபாடு இருக்கு. அப்போ அந்த மாதிரி தெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வெற்றியை, வாழ்க்கையில பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான அனைத்து வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசி என்பது கண்டிப்பாக உங்கள் சுயஜாதத்தை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பு வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி நடத்த போகிறோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். இந்த வகுப்பு ஆன்லைன் வகுப்பாக நடக்க போகுது. அதனால் வெளியூரில் இருக்கவங்க, வெளிநாட்டில் இருக்கவங்க அனைத்து நபர்களும் ப சேர்ந்து பயன்பெறலாம். படிக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்வது சிறப்பு. உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.